பாரதமாதா அவர்கள் அவங்க நம்முடைய திருக்கூட்டத்தில் மிக பல அடியார். அவர்கள் வந்து நம்முடைய வகுப்பில் பெரிய புராணம் முழுவதும் பாடம் கேட்டவங்க, நிறையா முழுமை சித்தாந்த வகுப்பில் இருக்கிறாங்க, வியாபார வகுப்பில் இருக்கிறாங்க. அதுபோல் நம்முடைய திருமுறை சித்தாந்த வகுப்பில் பொருளாதார ரீதியான பெரிய பெரிய உதவிகளெல்லாம் நம்முடைய வகுப்புகளுக்கு நிறைய செஞ்சுருக்காங்க. நம்முடைய காலனி கோயிலுக்கு நம்ம நன்கொடை கொடுக்க வேண்டிய கட்டத்திலலாம் நம்ம கூட ரொம்ப நிறைய உதவியாக இருந்தவங்க. அவர்கள் வந்து அவர்களுடைய உதவியோடு தான் நம்ம எந்த ஊர் திருச்செங்கோடு கோயிலில் என்னமோ நம்ம அப்பா கட்டின கோயிலில் சாமி கும்பிட்ட மாதிரி கும்பிட்டோம். அவங்க சகோதரர் வந்து இந்த டேபிளை விட பெருசாக இருக்கும் ஒரு தட்டு, மாலை மட்டுமே இந்த தட்டு நிறையும், அவ்வளோ பெரிய மாலை. ஒரு அடியாருக்கு எடுத்து கொடுத்தோம், சுமக்க முடியல அந்த மாலையை. அவ்வளோ பெரிய தட்டு வச்சு அழைச்சிட்டு போய் சாமி கும்பிட வச்சார். அப்படி நம்முடைய திருக்கூட்டத்தில் மிக உதவியாக இருக்கக்கூடிய பாரத மாதா அவர்கள் இப்போது அவர்களுடைய சொற்பொழிவை கேட்கலாம்.
ஒரு நிமிஷங்க, அது சாப்பாடு மீந்து போச்சுங்கய்யா, ஆசிரமத்துக்கு கொடுத்தனும், அது கொடுத்தனும்
ஆ ஆ ஆ ஓகே, வாங்க.
சாப்பாடு ஆசிரமத்துக்கு
ஆ ஆ
வீணாக்கிறதுக்கு.
ஆ.
குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குரு சிந்தித்தல் தானே. தொண்டர் சீர் பரவுவார் திருவடிகள் போற்றி, சம்பந்தர் சரணாலயர் திருவடிகள் போற்றி, ஆரூர் அடிகள் திருவடிகள் போற்றி. பணி செய்து கிடப்பது. அடியேனுக்கு அளிக்கப்பட்ட பதிகம் திருச்சதகம் 94வது மந்திரம். இல்லை நின் கழற்கன்பு அது என்கணே, ஏலும் ஏலும் நல் குழலி பங்கனே, கல்லை மென்கனி ஆக்கும் பிச்சை கொண்டு என்னை நின் கழற்கு அன்பனாக்கினாய். எல்லை இல்லை நின் கருணை எம்பிரான், ஏது கொண்டு நான் ஏது செய்யினும் வல்லையே எனக்கு இன்னும் உன் கழல் காட்டி மீட்கவும் மாறில் வாணனே. 92வது மந்திரத்தில் இறைவன் நயனத்தை ஐந்தும் பற்றி நான் தந்த நற்குணங்கள் இல்லாமல் வாழ்ந்தேன் என்று மாணிக்க வாசகர் சொன்னார். மந்திரம் 94இல் என்னை பெரிதும் முயன்று அன்பனாக்கினாய், உன் கருணை அளவற்றது, என் பணி எதுவானாலும் என்னை ஏற்றுக்கொண்டு உன் திருவடி காட்டி தந்து அருளவும் காக்கவும் வேண்டுகிறார். சுந்தரமூர்த்தி நாயனார் 7ஆம் திருமுறை திருவாரூர் பதிகத்தில் வாரத்தால் உன் நாமங்கள் பரவி வழிபட்டு உன் திறமையை நினைந்துருகி ஆர்வத்தோடு வந்து அடியினை அடைந்தேன் என் ஆவுடைத்துறை எம்மானே என்று சுந்தர பெருமான் பாடுகிறார். அதுபோல் நமது மாணிக்க வாசகர் பெருமானும் இறைவன் திருவடியை நினைந்து உருகுகிறார். தெளிவுரை: குற்றமற்ற நுண்ணிய பரவெளியில் உள்ளவனே, மயில் சார்ந்து வாசனை பொருள் அணிந்த கூந்தலுடைய உமை பாகனே, என் தலைவனே, உன் திருவடியின் மேல் எனக்கு அன்பு இல்லை. வலிமையான கல்லை கனிந்த பழமாக்கும் வித்தையினால் என்னை உன் திருவடிக்கு அன்புடையவன் ஆக்கினாய். நான் என்ன செய்தாலும் அளவற்ற அருளுடைய நீ அதை பணியாக ஏற்றுக்கொண்டு உன் திருவடியை காட்சியை மீண்டும் தர வேண்டும். இந்த உலக வாழ்விலிருந்து என்னை மீட்க வேண்டும் என்று வேண்டுகிறார். விளக்க உரை. மறையில் வாணனே நுண்ணிய பரவெளி பரவிய பரவெளி நுண்ணிய பரவிய பரவெளி எல்லையில்லை நின் கலர் கண் அன்பு. மோட்சத்தை பெற்றுத்தரும் அன்புதான் நாம் எல்லோரிடமும் அன்பு காட்டுகிறார். ஆனால் இறைவன் காட்டும் அன்பே உண்மையானது. கல்லை மென்கனி ஆக்கும் விச்சை. என் மனம் கல்லை விட கடினமானது. உன் மீது அன்பு காட்ட என் மனதை குலையச் செய்ய வேண்டும். மென்கனி வன்மையான கனி. இறைவன் மலையை வில்லாக வளைத்தவன். இங்கு கல் மனதை கனியாக்குகிறார். நின் கழற்கு அன்பனாக்கினார். உன் திருவடியில் அன்பு செய்யும் ஆற்றல் எனக்கு இல்லை, ஆனால் அந்த ஆற்றலை எனக்கு தந்தாய். மனம் முதலிய எதை கொண்டு செய்தாலும் அதை அருளுக்கு மாறாக இருந்தாலும் நீ தவமாக ஏற்றுக்கொள் என்று வேண்டுகிறார். சிறிய பணியாக இருந்தாலும் ஏற்றுக்கொள் என்கிறார். இறைவனை நான் ஈன்ற பொழுது இட்ட மலர்களை ஏற்று சொன்ன மந்திரங்களை ஏற்றுக்கொண்டு இந்த பிறவியிலிருந்து என்னை காக்க வேண்டும் என்கிறார். நான் செய்வதை தவமாக கொண்டு எனக்கு திருவடி காட்சி தந்துவிடு, இந்த உலக வாழ்க்கையிலிருந்து என்னை மீட்டுவிடு என்று வேண்டுகிறார். அபிராமி அந்தாதி 959வது மந்திரத்தில் தஞ்சம் பிரிதில்லை ஈதில்லை என்று உன் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றேனே ஒற்றை மீசிலையும் அஞ்சஞ்சும் நிற்கலராய் நின்றார் அடியார் எனினும் பஞ்சஞ்சும் மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே என்கிறார். கரும்பையும் மலரையும் முறையே நீண்ட தனி வில்லாகவும் 5 அம்புகளாகவும் கொண்டு நின்ற அபிராமி அன்னையே, இதை தவிர எனக்கு வேறொரு பற்றுக்கோடும் இல்லையாகி இது உணர்ந்தாலும் உன்னை தியானம் செய்யும் தவ வழியில் என் மனதை செலுத்த நான் முயலவில்லை. பஞ்சை மிதிக்கவும் அஞ்சும் மெல்லிய அடிகளை பெற்றுள்ள தாய்மார்கள் தாம் பெற்ற மழலை செல்வங்கள் ஏதேனும் தவறு செய்தாலும் தண்டிக்க மாட்டார்கள். அதுபோல் என்னையும் நீ தண்டித்து விடாமல் அருள் புரிவாக வாயாக என்பது கருத்து. அதுபோல திரு ஏசறவில் இரண்டாவது மந்திரம் பன்னார்ந்த மொழிமங்கை பங்கா நின் ஆளானர்க்கு உன்னார்ந்த அமுதே உடையானே அடியேனை மண்ணார்ந்த பிறப்பறுத்து ஆழ்வாய் நீயா என்ன கண்ணார உய்ந்தாறு அன்றே உன் கழல் கண்டே என்று மாணிக்க வாசகர் இறைவன் திருவடிகளை நினைந்து நினைந்து உருகுகிறார். எனவே இந்த மந்திரத்தில் அன்பனாக்கினா என்று இறைவன் கருணையை சொன்னதனால் இது ஆனந்தாதீதம் என்று முடிக்கிறார். இறைவன் திருவருளுக்கு குருவர்களுக்கு நன்றி கூறி வணக்கம்.
பாரத மாதா அவர்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்ட மந்திரத்தினுடைய அந்த 6 பகுதியை செம்மையாக சொல்லியிருக்காங்க.
இந்த தேவார மாணவர்கள் 95வது மந்திரத்தையும் 97வது மந்திரத்தையும் மோகன ராகத்தில் பாடணும். 95, 97 ஈஸியானதை எடுத்து கொடுத்துருக்குறேன். அவங்க சொன்ன அந்த மந்திரத்தில் அவங்க அம்மா சொன்ன ஒரு முக்கியமான செய்தி என்னதுன்னா, கல்லை மென்கனி ஆக்கும், கல்லை மென்கனி ஆக்கும் விச்சை கொண்டு என்னை, என்ன பொருள்? அதாவது மாணிக்கவாசகர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு கல் மாதிரிங்கிறார். அதாவது கல்லை கனியாக மாற்றுறதுக்கு நீ ஒரு ஃபார்முலாவை கண்டுபிடிக்கிற மாதிரி என்னை நீ யாராக்கிட்ட, உருகுகின்றவனாக்கிட்டாய்ங்கிற. நீ என்னை ஒரு சிவனாடியார் ஆக்கியது எதற்கு சமம் என்றால், கல்லை பழமாக மாற்றுறதுக்கு என்னென்ன ஃபார்முலாலாம் தேவையோ அதையெல்லாம் நீ பயன்படுத்தியிருக்கிறங்கிற. கல்லை மென்கனி ஆக்கும் விச்சை கொண்டு என்னை நின் களற்கு அன்பனாக்கினாய். உன் திருவடிக்கு யாராக்குன? அன்பனா. கடைசியில் சொல்கிறாரு, அம்மா அழகாக சொன்னாங்க, நான் என்ன செய்தாலும் அதை எதா ஏற்றுக்க, பணியாக ஏற்றுக்க. அரசாங்கத்தில் நாங்கள் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு 4-5 வருஷத்துக்கு முந்தி தான் இந்த 40 + 60 என்ற மார்க் சிஸ்டம் வந்துச்சு. 40 மார்க்குக்கு எத்தனை மார்க்கு பரீட்சை எழுதுவான்? 60 மார்க்குக்கு எக்ஸாம் எழுதுவான், 40 மார்க்குக்கு ப்ராக்டிக்கல் மார்க் அப்படின்னு ஒரு சிஸ்டம் எப்போ வந்தது? நாங்கள் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு ஒரு 5 வருஷம் இருக்கும்போது முதல் முதலாக கவர்மெண்ட் அதை அறிமுகப்படுத்துது. எங்களை கேம்புக்கு கூப்பிட்டுருக்கான், ட்ரைனிங் கொடுக்குறான் எங்களுக்கு. 40 மார்க் ப்ராக்டிக்கல் மார்க் போட்டு 60 மார்க் பரீட்சை எழுத சொல்லுங்கிறான். அப்போ இந்த 40 மார்க் எதுக்கு போடணும்னு நாங்கள் கேட்டோம். அரசாங்கத்துக்கே ஐடியா கிடையாது. அரசாங்கத்துக்கே அப்போ தான் முதல் முதல்ல ஐடியாவே இல்லை. எதுக்கு போடுறதுன்னு கேட்டோம். அப்போ என்ன சொன்னான்னா, அதாவது கேள்வி கேளு, பதில் சொன்னான்னா 10 மார்க்கு போட்டுரு, சின்ன சின்ன ஸ்லிப் டெஸ்ட் வை, 10 10 மார்க்கை போட்டுரு, 40 மார்க்கு போடணும். ஒரு வாத்தியார் எந்திரிச்சு கேட்டார், கேள்வி கேட்டு பதில் சொல்லணும்னா என்ன செய்யறதுன்னு கேட்டார். எந்திரிச்சு நின்னதுக்கு 5 மார்க்கு போடு அப்படின்னு. அந்த வருஷம் முழுதும் அப்படி தான் போட்டோம். ஆமாம், எந்திரிச்சு நின்னதுக்கு 5 மார்க்கு போடு அப்படின்னா அந்த வருஷம் முழுதும் அப்படி தான் மார்க் போட்டோம். அதே மாதிரி தான் மாணிக்கவாசகர் சொல்கிறேன், நான் என்ன செய்தாலும் எதாவது ஏற்றுக்க, வேலையாக ஏற்றுக்க. நான் என்ன, இப்போ நம்ம வந்து செப்பறை கோயிலுக்கு போனோம், ஐயா வீட்டில் வந்து திருமுறை பண்ணுறோம், நாம் சரியாக செய்கிறோம். குறை இருந்தாலும் இறைவன் அதை எதாவது ஏற்றுக்கிடுவார், பணிவாக ஏற்றுக்கிடுவார், பணியாக, அவர் பணியாக வேலையாக ஏற்றுக்கொள்வார். இதே நேரத்தில் எத்தனை பேர் டிவி பார்த்துட்டு இருக்கும்போது, இதே நேரத்தில் எத்தனை பேர் தேவையற்ற வேலைகளை செய்துட்டு இருக்கும்போது நம்ம திருவாசகத்தையாவது என்ன செய்கிறோம்? அதை தான் அவர் சொல்கிறாரு. அதாவது நின் கருணை ஏது கொண்டு நான் ஏது செய்யணும், எதை வச்சு நான் எதை பண்ணினாலும் நீ அதை எதா ஏற்றுக்க, நீ அது ஒரு வேலையாக நீங்கள் கொஞ்சம் அதை கிரெடிட் போட்டுக்கிடுங்க அப்படிங்கிறார். அழகான மந்திரம், உருக்கமான மந்திரம். அடுத்த மந்திரம் வந்து 95வது மந்திரம்.